சீமான் அவர்கள் இழிவாக பேசியதற்கு ஆதாரம் வேண்டும் என்று கடந்த 10 நாட்களாக, 10 நாட்களுக்கு முன்பே நாங்களும் கேட்டிருந்தோம். தமிழ்நாட்டிலே அனைத்து அரசியல் கட்சிகளும் அதை கண்டித்திருந்தது. ஆனால் இதுவரை அதற்கான ஆதாரத்தை தராமல் மேலும் மேலும் பெரியாரை இழிவுபடுத்தியும் கொச்சைப்படுத்தியும் பொய்யான பரப்புரைகளை செய்து வருகிறார். அந்த செயலை கண்டித்து நாங்கள் பெரியாரியல் உணர்வாளர் கூட்டமைப்பின் சார்பில் 30க்கும் மேற்பட்ட அமைப்புகள் நாளை தினம் காலை 10 மணிக்கு நீலாங்கரையில் உள்ள, சென்னை நீலாங்கரையில் உள்ள அவரது வீட்டை முற்றுகையிட்டு போராட இருக்கின்றோம். தொடர்ந்து பெரியார் உலகம் முழுவதும் இன்றைக்கு பெரியாரை நேசிக்கின்றார்கள். தமிழ்நாட்டிலே இன்றைக்கு இந்த தலைமுறை கூட பெரியாரை வாசிக்கின்றது. சமீபத்திலே நடந்த சென்னையில் நடந்த புத்தக கண்காட்சியில் அதிகமாக விற்கப்பட்டது பெரியாருடைய நூல்கள் தான். அப்படி இந்த தலைமுறை பெரியாரை நேசித்துக் கொண்டிருக்கின்ற போதே தவறான செய்தியை பரப்பி பெரியாரை எப்படியாவது அவருடைய யார் எதிர்த்தாரோ ஆரிய ஆதிக்கத்தை எதிர்த்த பெரியாரை அவர்களால் எதிர்கொள்ள முடியாத நிலையில் அவர்களுக்கு ஒரு கருவியாக இன்றைக்கு சீமான் கிடைத்திருக்கின்றார் என்பதை வெட்ட வெளிச்சமாக்கினார்கள். அந்த துக்ளக் ஆசிரியரும் எச் ராஜாவும் நாங்கள் தான் அவரை இயக்குகிறோம் என்று போட்டி போட்டுக் கொண்டு சொல்லக்கூடிய நிலையில் அவர்களுக்கு கருவியாக இருக்கக்கூடிய சீமான் அவரை நாங்கள் வீடு நோக்கி போய் எதிர்ப்பதற்கு காரணம் அவருடைய அமைப்பு அதை சொல்லவில்லை, அவர் மட்டுமே அதை பிரச்சாரமாக செய்து கொண்டிருக்கின்றார். ஆகவே நாங்கள் அவர் வீட்டை முற்றுகையிடுகின்றோம்.
இது ஒரு காலம் கடந்த ஒரு அறிவிப்பா இருக்கு. நடந்து 10 நாட்களுக்கு மேல ஆயிடுச்சுங்க. இதனால ஏதாவது நடக்கும், ஒரு பின்விளைவுகள் ஏதாவது நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக அவரை நாங்கள் அவர் பின்விளைவுகள் என்பது அவர் மீது நடக்கலாம். அரசு நிச்சயம் தமிழ்நாடு முழுவதும் 100க்கும் மேற்பட்ட புகார்கள் அவர் மீது காவல் நிலையத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதனால் எதிர்காலத்திலே அரசு அவர் மீது நடவடிக்கை எடுக்கும் என்று நம்புகிறோம். காலம் கடந்தாலும் இன்னும் அதற்கான அவர் சொன்ன பெரியாரை கொச்சைப்படுத்தி பேசியதற்கு ஆதாரம் தரவில்லை. ஆதாரம் இல்லை என்று சொன்னால் அவர் ஒரு சிறந்த மனிதராக இருப்பாரானால் ஆதாரம் கிடைக்கவில்லை, நான் பேசியது தவறு என்று மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும். அவரும் மன்னிப்பு கேட்கவில்லை. அவருக்கு வக்காலத்து வாங்கி வந்த அண்ணாமலையும் நான் தருகிறேன் ஆதாரம் என்று சொல்லி அவரும் இதுவரைக்கும் ஆதாரம் தரவில்லை.
பெரியார் என்ன செய்தார் அப்படின்னு மீண்டும் கேட்கிறாரு. அப்போ கூட அந்த புத்தக திருவிழாவில் மட்டும் இல்லை, பொங்கல் அன்னைக்கு அவர் பேசும்போது அதுதான் சொன்னாரு. பெரியார் பண்ண எல்லா விஷயங்களையும் வெளியில பேசினா அது அவங்களுக்கு தான் அசிங்கம் அப்படிங்கிறாரு.
பெரியார் செய்ததை எல்லாம் அவர்கள் சொன்னால் மக்கள் விழித்துக் கொள்வார்கள். மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கும் அல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்கும் மனித இனத்துக்குமே பெரியார் பேசியது நன்மை பயத்துக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நிலையிலும் இன்றைக்கு பெரியாரால் தான் ஒரு சுயமரியாதை பெற்றோம், பெண்கள் நாங்கள் பெண் உரிமை பெற்றோம் என்ற சிந்தனை இன்றைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாடு ஒரு தலை சிறந்த மாநிலமாக விளங்குவதற்கு பெரியார் தொடங்கிய சுயமரியாதை இயக்கமே காரணம். அதன் வழி வழி வந்த திராவிட இயக்கங்களே காரணம் என்பது எல்லோரும் இன்றைக்கு இந்திய அளவிலே பெருமைப்படக்கூடிய அளவுக்கு தமிழ்நாடு தலைநிமிர்ந்து நிற்கின்றது. எல்லா துறையிலும் முதன்மையாக இருப்பதற்கு காரணம் பெரியாருடைய தத்துவங்கள் இன்றைக்கு இங்கே நடைமுறைப்படுத்துவதுதான்.
சார், தந்தை பெரியார் வந்து இவர் சீமான் வந்து அவதூறு கூறியிருக்காரு. ஸோ வீட்டை முற்றுகையிடுவோம்னு சொல்லி சொல்றீங்க. தந்தை பெரியார் வந்து சுயமரியாதை சார்ந்த விஷயமா இருக்கட்டும், பெண்கள் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. அதே போல இங்க வேங்கைவயல் சம்பவம் நடந்துச்சு. இப்போ வந்து அண்ணா பல்கலை தொடர்பான விஷயம் நடந்துச்சு. இப்பெல்லாம் தீகா எங்க சார் போச்சு? அப்பெல்லாம் நீங்க எந்த இடத்த முற்றுகையிட்டீங்க? அதை பத்தி நீங்க என்ன பண்ணீங்க?
நிச்சயமா நாங்க அதுக்காக ஒன்றும் அந்த வேங்கை வயலை நடந்தது சரி என்று எங்கும் சொல்லவில்லை. ஐடிஐ இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்ததும் சரி என்று சொல்லவில்லை. அதற்கான இயக்கமாகத்தான் தொடர்ந்து தீண்டாமை ஒழிப்புக்காக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருப்பது எங்களுடைய அமைப்புகள் தான். குறிப்பாக தந்தை பெரியார் திராவிட கழகம் தமிழ்நாட்டிலே பல்வேறு தீண்டாமை கொடுமைகளை களமாடி போராடி சிறைக்கு சென்று அதை முறியடித்திருக்கின்றோம் பல்வேறு பகுதிகளிலே. அதிலே ஒன்று வேங்கை வயல். அது நிச்சயமாக அதை யாரும் ஆதரிக்கவில்லை. தொடர்ச்சியாக அதை குரல் கொடுத்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். பல்கலைக்கழகம் என்பது ஒன்று மட்டுமல்ல, நாள்தோறும் பல்வேறு இடங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. வடநாட்டில் பார்த்தால் இன்னும் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் நாள்தோறும் கும்பமேளாவிலும் கூட நேற்றைய தினம் நடந்திருக்கின்றது. அப்படி நடக்கக்கூடிய நிகழ்வு எங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அரசியல் குற்றமாக அல்ல, இது ஒரு சமூக குற்றம். சமூக குற்றத்துக்கு சமூகமே அதை பற்றி சிந்திக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். சமூகத்திலே அந்த பாலியல் இந்த தன்மைகள் உருவாக காரணம் மக்கள் மனதில் இருக்கக்கூடிய அந்த தன்மைதான். அதை மாற்றுவதற்கு பள்ளிகளிலிருந்து மாணவர்களுக்கு அதற்கான, அதாவது செக்ஸ் கல்வியை கொண்டு வர வேண்டும், அதற்கான புரிதலை உருவாக்க வேண்டும். மாணவர்கள் மத்தியிலே அந்த எண்ணங்கள் உருவாகாமல் அதை பற்றி தெளிவை கொண்டு வரக்கூடிய கல்வியும் வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
சார், எதிராக போராட்டம் பண்ணேன்னு சொன்னீங்க. வள்ளுவர் கோட்டத்துல போராட்டம் பண்ணீங்களா, ராஜரத்னம் ஸ்டேடியமா, இல்லைன்னா இங்க வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல எதை வந்து முன்னோக்கி ஆளும் திமுக அரசுக்கு எதிராக வந்து திக வந்து போராட்டம் செஞ்சிருக்கு சார்?
இல்லைங்க, அது வந்து தீகா கேட்டா தீக்கடை கேளுங்க. இது அடிப்படையில பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பு, இது பல்வேறு அமைப்புகளினுடைய கூட்டமைப்பு.
இல்ல, அதுதான் இல்ல குரல் கொடுத்தேன்னு சொல்றாங்கல்ல, அதான் எப்ப போராட்டம் பண்ணாங்க?
இதை சொல்லிடுறேன், நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுவேன். இப்ப வேங்கைவயல் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பல்வேறு சமூக சிக்கல்கள் இவை அனைத்திற்கும் தொடர்ச்சியாக குரல் கொடுக்கக்கூடிய அமைப்புகளே எங்களை போன்ற ஜனநாயக அமைப்புகள் தான். இதை கடந்து எந்த அமைப்புகள் கடந்த காலத்தில் கொடுத்திருக்கிறார். இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமூக பிரச்சனை, சூழலியல் பிரச்சனை அல்லது சாதி வெறி மதவெறி பிரச்சனைக்கு எதிராக ஏதேனும் ஒரு சங்கிய அமைப்போ ஏதேனும் இந்துத்துவ அமைப்புகளோ கடந்த காலத்திலோ நிகழ்காலத்திலோ போராடி இருக்கிறார்களா என்றால் இதுவரை இல்லை. இந்த பிரச்சனைகள் குறித்தெல்லாம் சமூக பிரச்சனை, சூழலியல் பிரச்சனை, மதவெறி சாதி வெறி பிரச்சனை குறித்தெல்லாம் தொடர்ச்சியாக களத்தில் போராடி கொண்டிருப்பது எங்களை போன்ற ஜனநாயக பெரியாரிய அமைப்புகள், அம்பேத்கரிய அமைப்புகள், மார்க்சிய அமைப்புகள் தான். இந்த அமைப்புகள் அந்த பிரச்சனை எடுத்து பேசிட்டு இருக்கிறோம். அப்ப எங்களுடைய வலிமைக்கு உட்பட்டு இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதும் இதற்கான அழுத்தத்தை கொடுப்பதும் செஞ்சுட்டு வரோம். இப்ப சீமான் வீட்டை முற்றுகையிடக்கூடிய அளவுக்கு நாங்க ஏன் செல்ல வேண்டி இருக்கிறது என்றால், கிட்டத்தட்ட 20 நாட்களாக அவர் பேசி கிட்டத்தட்ட 20 நாள் ஆகுது, 15 நாட்களுக்கு மேலாகிறது. ஆதாரங்கள் கொடுங்கள் என்று கேட்டுவிட்டோம், ஆதாரத்தை தரல. ஆனா தொடர்ச்சி அவதூறை தொடர்ச்சியா பேசினார், தொடர்ச்சியா பத்திரிகை சந்திப்பில் பேசிக்கிட்டே இருந்தார். பல்வேறு எதிர்ப்புகளை கண்டனங்கள் தெரிவித்து வந்தோம். இதே பத்திரிகையாளர் மன்றத்தில இருந்து சீமான் விவாதத்திற்கு வர வேண்டும் என்று நேரடியாகவே நாங்கள் கோரிக்கை வைத்தோம். அதற்கு அவர் தயாரா இல்லை. அவர் என்ன சொன்னார்னா, நான் விவாதத்துக்கு இருகரம் விரித்து தயாராக இருக்கிறேன்னு அறிவிச்சார்.
நாங்களும் சொல்லியிருக்கிறோம். ஆனா இது வரைக்கும் ஏன் விவாதத்துக்கு வரல அப்படின்னா அதுக்கு பதில் இல்லை. அப்ப ஒரு அவதூறை பரப்பிடலாம், அந்த அவதூறுக்கு நான் பொறுப்பெடுக்க மாட்டேன், அதுக்கு ஆதாரம் தர மாட்டேன் அப்படின்னா இது நாளைக்கு உங்களுக்கு நடக்கலாம், எனக்கு நடக்கலாம், யாருக்கு வேணா நடக்கலாம். தந்தை பெரியாருக்கே இது நடக்குது. தந்தை பெரியாருடைய எழுத்துக்கள் பேச்சுக்கள் எல்லாமே ஆவணமா இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு தலைவரை நான் அவதூறு செஞ்சுட்டு போறேன்னா அந்த கட்சியில பண்பு என்னவாகும் காலையில நாளைக்கு அந்த கட்சி விமர்சிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் இது போல அவதூறு பண்ணிட்டு நான் ஆதாரம் தரம் போயிட்டே இருக்கலாமா? 8% வாக்கு வாங்கி இருக்கக்கூடிய ஒரு கட்சியின் தலைவர் பொய் பேசலாமா? பொய் பேச முடியுமா? அப்ப 8% வாங்கக்கூடிய ஒரு கட்சி தலைவர் பொய் பேசுறாரு அப்படின்னா அந்த செய்தி உண்மை என்று தானே பொது வெளியில பார்க்கப்படும். அதற்கு தான் இப்ப முற்றுகையிடுறோம். ஏன் முற்றுகையிடுறோம்னா விவாதத்துக்கு வாங்கன்னு சொல்றோம். ஏன் விவாதத்துக்கு வராம சீமான் ஓடுறாரு? ஏன் ஓடி ஒளியிறார்? அவர் மண்டியிடாத மானன் பேசுறாரு, வீழ்ந்து விடாத வீரன் பேசுறாரு. இந்த பொய்யான தகவலுக்கு ஆதாரம் தான் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டோம். இது வரைக்கும் தரல, இது வரைக்கும் அதை குறித்து விளக்கம் பேசல. சரி, பொது வெளியில் விவாதத்துக்கு வாங்க, கருத்து என்னன்னா நாங்க தெரிஞ்சுக்கிறோம். எங்க இருந்து அந்த ஆதாரத்தை எடுத்தேன்னு நீங்க சொல்றீங்களா, அதை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கிறோம். சம்பந்தமே இல்லாம தேசிய உடைமையாக்கு நாட்டுடைமையாக்குன்றாங்க. அந்த பெரியாரின் எழுத்துக்களை நாட்டுடைமையாக்குறதுங்கிறது என்ன அர்த்தம்னா யார் வேணா புத்தகத்தை அச்சடிக்கலாங்கிற அர்த்தமே ஒழிய படிக்க கூடாதுங்கிற அர்த்தம் இல்லை. எல்லாரும் அச்சடிக்கலாம்னா அதுக்குதான் நாட்டுடைமையாக்குறது. படிக்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு, அந்த புத்தகங்கள் இருக்குது. தோழர் ராமகிருஷ்ணன் அவர்களே விடுதலை குடியரசு இதழ்களை எல்லாம் அச்சடிச்சு புத்தகம் கொண்டு வந்திருக்காரு. படிக்க வேண்டியதானே, அதுல எடுத்து காமிக்க வேண்டியதானே? சம்பந்தம் எல்லாம் பொய் சொல்லிட்டு இருக்கிறார். நாட்டுடைமை ஆக்குறதுக்கும் ஆதாரத்தை எடுத்து காமிக்கிறதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? என்ன தொடர்பு இருக்கு? என்ன தொடர்பு இருக்கு? ஐயா தோ பரமசிவன் அவர்களுடைய எழுத்துக்கள் நாட்டுடைமை ஆக்குறது என்ன அர்த்தம்? எல்லாரும் அச்சடிக்கிறோம். இன்னைக்கு 20-30 பதிப்பாளர்கள் அதை அச்சடிக்கிறது, அவ்வளவுதான் விஷயம். ஆனா அச்சுக்கள், அவருடைய எழுத்துக்கள், பேச்சுக்கள், சிந்தனைகள் படிக்கிறதுக்கு இருக்கான இருக்குது. அப்ப சீமான் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, நாளைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்படக்கூடிய தலைவரையே நான் இழிவுபடுத்துவேன், ஆதாரம் தர மாட்டேன் அப்படின்னா நாளைக்கு இது யாருக்கு வேணா நடக்கும், எப்பேற்பட்ட சாமானியனுக்கு இது நடக்குங்கிறதுலதான் நாங்க இதை கேள்வி எழுப்புறோம். ஆகவே சாமானியர்களுக்கு இது நடக்கக்கூடாது. இது பெரியாருக்கே நடக்கிறதுனால பெரியார் கேள்வி வைக்கிறது யாரு இல்லைங்கிற இடம் தான் இருக்குது. அதனாலதான் இன்றைக்கு இயக்கங்கள் நாங்கள் போராட்ட களத்துக்கு வந்திருக்க வேண்டிய தேவை இருக்கு. இன்றைக்கு பாலியல் பிரச்சனை நடக்குதுன்னா அதற்கான மூல காரணங்களை கண்டறிந்து தீர்க்க வேண்டிய கடமை ஆளும் அரசுக்கும் காவல்துறைக்கும் ஊடகத்துறைக்கும் எங்களை போன்ற அமைப்புகள் எல்லாத்துக்குமே இருக்குது. அது குறித்தான கல்வியில் இருந்து புரிதல் இருந்து எல்லாத்துக்குமே இருக்குது. அந்த பொறுப்புகள் எல்லாம் எடுத்துக்குவோம். குற்றவாளியை கைது செய்ய வேண்டும் என்கிற இடத்தில் நாங்கள் தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுக்கறதா காரணமே ஒழிய, வேங்கைவயல் பிரச்சனைக்கு சீமான் ஏதாவது போராட்டம் நடத்தினாரா? ஏதாவது போராட்டம் நடத்திருக்காரா? அல்லது பாரதிய ஜனதா கட்சி போராட்டம் நடத்திருக்கா? நானே 10 போராட்டத்துக்கு மேல வேங்கவேலுக்கா போராட்டத்தை பங்கெடுத்திருக்கிறேன். நீங்களே பார்த்திருக்கிறீங்க. எத்தனை போராட்டத்தை சீமான் நடத்திருக்காரு? திமுகவுக்கு எதிராக சீமான் நடத்தின போராட்டங்கள் எத்தனை? அது சீமான் சொல்லுவாரா? சீமான் சொல்லுவாரா? அவர் நேரா முதலமைச்சரை பார்த்து ஸ்டாலின் ஆட்சி சிறப்பாக இருக்கிறது சமரசம் பண்றாருல, அவரை கேளுங்க என்ன போராட்டம் பண்றாருன்னு. ஆக தமிழ்நாட்டிலே சமூக பிரச்சனைகளுக்கு கேள்வி கவலைப்பட போறது இல்லை.
கூட்டணி கட்சிகள் செய்வதன் மூலமாக இது ஒரு ஜனநாயக ரீதியான அழுத்தத்தை தந்து இந்த விஷயத்தை நடத்துவது என்பது சாத்தியமாக இருக்கு. அப்படிதான் எல்லாமே நடக்குது. இது நீங்க சொன்ன பட்டியல் மட்டும் இல்ல, பெருங்காஞ்சியில் நடந்த படுகொலையில இருந்து அந்த பையன் கிணத்துல விழுந்து செத்து போயிட்டான்னா இது இருக்கு, எஃப்ஐஆர் இருக்கே ஒழிய அவன் கொலை செய்யப்பட்ட ஆவணங்களை ஆதாரங்கள் இருக்குது, ஆனா வழக்கு பதிவு செய்யறது இல்லை. இது தொடர்ச்சியா இது போல இந்த சாதிய படுகொலைகள் நடந்து கொண்டே இருக்குது. இதற்கு எதிரான கடுமையான போராட்டங்கள் எல்லா தரப்பிலிருந்து வரணுங்கிறத நாங்க விரும்புறோம்.
இல்ல, போராட்டங்கள் நடத்தணும்ன்றது அதிகபட்சம். ஆனா ஒரு திமுக உடைய, ஐ மீன் முதல்வருடைய கையில தான் வந்து உள்துறை அமைச்சகம் இருக்கு, போலீஸ் மினிஸ்டரும் அவராக தான் இருக்காரு. இவ்வளவு தூரம் அண்ணா யூனிவர்சிட்டி நடந்தும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்னா இது அவருக்கு தெரியாதா, இல்ல தெரிந்தும் தெரியாத மாதிரி இருக்கிறாரா?
இல்ல, நாங்க என்ன கேட்கிறோம்னா, இது நீங்க அவங்ககிட்ட நேரடியாக கேளுங்க. அவர்களுடைய இது போன்ற குறைபாடுகளை கண்டிச்சு நாங்க பல முறை பேசிட்டோம், ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டோம். இந்த சந்திப்பு என்பது இந்த குறித்த பிரச்சனை குறித்த ஒரு விஷயம் தான். அதற்கான பத்திரிகை சந்திப்பு தொடர்ச்சியா நாங்க நடத்துறோம். அதுல நீங்க கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்லுவேன். நன்றி.
நல்லது.
நன்றி, ரொம்ப நன்றி. இந்த அடுத்து இந்த கோமியம் பற்றி ஒரு பத்திரிகை சந்திப்பு இருக்குங்களே.